So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நான் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் பற்றி யூடியூப் சேனல் பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான யூடியூப் சேனல் பற்றி தாங்க சொல்ல போகிறோம். அதாவது தமிழுக்குன்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சிலபஸ் வைஸ். ஸோ இவங்களுடைய இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேயே உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க, சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணும் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், பத்து நாள்லேயே சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஸோ இப்போ தான் அவங்க கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் ஹவர் கிளாஸ் எடுக்கிறாங்க. எல்லா யூனிட்டுமே கவர் ஆகிற மாதிரி தமிழில் சிலபஸ் வைஸ் எல்லா யூனிட்டுமே கவர் ஆகிற மாதிரி சூப்பராக கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அது என்ன யூடியூப் சேனல் ப்ளஸ் நீங்கள் எப்படி அவங்களுடைய டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும், எப்படி கிளாஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ நீங்களும் அந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கான தமிழ் சிலபஸ் வைஸ் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எந்த யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா துருவம் அகாடமி ஸோ அப்படிங்கிற யூடியூப் சேனலில் தான் வந்து இந்த தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த யூடியூப் சேனலோடைய லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் போயிட்டு பாருங்கள். அதில் ஒரு மூணு நாள் கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்தே பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு யூனிட்டும் கவர் கவர் ஆகிற மாதிரி சூப்பராக கிளாஸ் எடுக்கிறாங்க. நைட் நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு ஒரு லைவ் டெஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ லைவ் கிளாஸ் தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வந்து அந்த கிளாஸ் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மார்னிங் ஃபைவ் அஞ்சு மணிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேற்று எடுத்து, அதாவது இன்றைக்கி என்ன கிளாஸ் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து டெஸ்ட்டு வந்து அஞ்சு மணிக்கு மார்னிங் அஞ்சு மணிக்கு வந்து லைவ் டெஸ்ட்டாக வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்களுடைய கிளாஸ் பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு அவங்களுடைய ஃப்ரீ டெஸ்ட்டே வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிளாஸ் எல்லாம் ரொம்ப ஒர்த்தாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நான் பார்த்தேன். ஸோ பார்த்துட்டு அது நல்லா இருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ கிளாஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அவங்களுடைய யூடியூப் சேனல் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.